ஆகஸ்ட் ஆறு ஆண்டின் பொதுக்காலம் பதினெட்டாம் வாரம் செவ்வாய் ஆண்டவரின் தோற்றம் மாற்றும் விழா முதல் வாசகம் இறைவாக்கியனர் தானியல் நூலிலிருந்து வாசகம் பிரிவு ஏழு இறை சொற்றொடர்கள் ஒன்பது முதல் பத்து மற்றும் பதிமூன்று முதல் பதினான்கு வரை நான் பார்த்துக் கொண்டிருக்கையில் அரியணைகள் அமைக்கப்பட்டன தொன்மை வாய்ந்தவர் அங்கு அமர்ந்தார் அவருடைய ஆடை வெண்பனி போலவும் அவரது தலைமுடி தூய பஞ்சு போலவும் இருந்தன அவருடைய அரியணை தீக்கொழுந்துகளாயும் அதன் சக்கரங்கள் எரி நெருப்பாயும் இருந்தன அவர் முன்னிலையிலிருந்து நெருப்பாலான ஓடை தோன்றி பாய்ந்தோடி வந்தது பல்லாயிரம் பேர் அவருக்கு பணிபுரிந்தார்கள் பல கோடி பேர் அவர் முன் நின்றார்கள் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க அமர்ந்தது நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன இரவில் நான் கண்ட காட்சியாவது வானத்தின் மேகங்களின் மீது மானிட மகனைப் போன்ற ஒருவர் தோன்றினார் இதோ தொன்மை வாய்ந்தவர் அருகில் அவர் வந்தார் அவர் திருமுன் கொண்டுவரப்பட்டார் ஆட்சியுரிமையும் மாட்சியும் அரசும் அவருக்கு கொடுக்கப்பட்டன எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும் அவரது ஆட்சியுரிமை என்று உள்ளதாகும் அதற்கு முடிவேயிராது அவரது அரசு அழிந்து போகாது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பாடல் உலகனைத்தையும் ஆளும் உன்னதராம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் திருப்பாடல் தொன்னூற்றி ஏழு ஒன்று முதல் இரண்டு ஐந்து முதல் ஆறு மற்றும் ஒன்பது ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் பூவுலகம் மகிழ்வதாக திரளான தீவு நாடுகள் கலிகுருவனவாக மேகமும் காரிரளும் அவரைச் சூழ்ந்துள்ளன நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம் பல்லவி உலகனைத்தையும் ஆளும் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் ஆண்டவர் முன்னிலையில் அனைத்துலகின் தலைவர் முன்னிலையில் மலைகள் மெழுகென உருகுகின்றன வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியைக் காண்கின்றன பல்லவி உலகனைத்தையும் ஆளும் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் ஏனெனில் ஆண்டவரே உலகனைத்தையும் ஆளும் உன்னதர் நீர் தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவர் நீரே பல்லவி உலகனைத்தையும் ஆளும் உன்னதராம் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம் பிரிவு ஒன்று இறை சொற்றொடர்கள் பதினாறு முதல் பத்தொன்பது வரை சகோதரர் சகோதரிகளே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையையும் பற்றி நாங்கள் உங்களுக்கு தெரிவித்தபோது போது சூழ்ச்சியாக புனைந்த கதைகளை ஆதாரமாக கொண்டு பேசவில்லை நாங்கள் அவரது மாண்பை நேரில் கண்டவர்கள் என் அன்பார்ந்த மைந்தர் இவரே இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என் விண்ணகத்தில் இருந்து அவரைப் பற்றிய குரல் ஒழித்தபோது தந்தையாகிய கடவுளிடமிருந்து மதிப்பும் மாற்றியும் பெற்றார் தூய மலையில் அவரோடு இருந்தபோது விண்ணிலிருந்து வந்த இக்குரலொழியை நாங்களே கேட்டோம் எனவே இறைவாக்கினர் கூறியது இன்னும் உறுதியாயிற்று அவர் கூறியதை நீங்கள் கருத்தில் கொள்வது நல்லது ஏனெனில் பொழுது புலர்ந்து விடிவெள்ளி உங்கள் இதயங்களில் தோன்றும் வரை அது இருண்ட இடத்தில் ஒளிரும் விளக்கைப் போன்றது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு ஒன்பது இரண்டு முதல் ஒன்பது வரையிலான இறைவார்த்தை அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார் அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார் அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசின அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர் இருவரும் இயேசுவோடு உரையாடிக் கொண்டிருந்தார்கள் பேதுரு இயேசுவை பார்த்து ரபி நாம் இங்கேயே இருப்பது நல்லது உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்றார் தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள் அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட அந்த மேகத்தினின்று என் அன்பார்ந்த மைந்தர் இவரே இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள் தங்கள் அருகில் ஏசு ஒருவரைத் தவிர வேறு எவரையும் காணவில்லை அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தபோது அவர் மானிடமகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்க கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்